வணக்கம். இன்றைய mukkiya seithigal. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணம் மேற்கொள்ள உள்ளதன் காரணமாக அங்கு ட்ரோன் கேமராக்கள் மற்றும் பலூன்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் வன்முறை நடந்த ஆறு வாக்குச்சாவடிகளில் ஏப்ரல் முப்பதாம் தேதி மறு வாக்குப்பதிவு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களில் தேவையற்ற ஸ்டிக்கர்கள் ஒட்டினால் மே இரண்டாம் தேதி முதல் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் அடுத்த பிரதமராக யார் இருந்தாலும் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறுவது தவிர்க்க முடியாது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ப சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகின்ற மே ஒன்றாம் தேதி பஞ்சாப் மற்றும் சென்னை அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி நடைபெற உள்ளது. மேலும் இப்போட்டிக்கான டிக்கெட் விற்பனை நாளை தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலில் மாதாந்திர பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று ரோப்கார் சேவை ரத்து செய்யப்படுவதாக கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஒரு மாதத்தில் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி ஆன்லைனில் பொருட்கள் வாங்கப்படும் அளவு முதன்முறையாக ஒரு லட்சம் கோடி ரூபாயை கடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பழனி நகராட்சியில் தட்டுப்பாடின்றி குடிநீர் வழங்குவதற்காக பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் கூடுதலாக சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மண்டலத்தில் பி எஃப் சந்தாதாரர் குறைதீர் முகாம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு நீதியும் கிடைத்துள்ளது, நிதியும் கிடைத்துள்ளது என்று தென் சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஊட்டியில் வருகின்ற மே பத்தாம் தேதி மலர் கண்காட்சி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் ஆண்டிற்கு இரண்டு பொதுத் தேர்வு முறையை கொண்டுவர மத்திய இடைநிலை கல்வி வாரியம் சிபிஎஸ்இ திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட நான்கு கோடி ரூபாய் வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வருகின்ற மே ஒன்பதாம் தேதி நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது டெல்லியில் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற மே பதிமூன்றாம் தேதி முதல் மீண்டும் இலங்கைக்கு கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தகுதி பெற்ற குகேஷ் அவர்களுக்கு எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை மற்றும் கேடயத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழகத்தில் கோடை வெயில் மக்களை வாட்டி வதைக்கும் சூழலில் நீர்சத்து குறைபாட்டை போக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் ஆயிரம் இடங்களில் ஓஆர்எஸ் கரைசல் பாக்கெட்களை வழங்க பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது என்று மத்திய பாஜக அரசு வஞ்சிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் உள்ள நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் மே பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கோடை காலத்தில் தடையின்றி குடிநீர் வழங்குவதற்காக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். சென்னையிலிருந்து நாகர்கோவில் வரை இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் சேவை ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஏப்ரல் முப்பது மற்றும் மே ஒன்று ஆகிய தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் மே இரண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சியிலும் கேட்ட நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் விதிகளை மீறியதாக திரிபுராவில் இருபத்தி ஆறு அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் சஸ்பெண்ட் செய்துள்ளது. தமிழகத்தில் கோடைக்கால பருவமழை இயல்பை விட எண்பத்தி மூன்று சதவீதம் குறைந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.